Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, நம்ம சாமிகிட்ட வேண்டின நேர்த்தி கடனை செய்ய தவறிட்டா அதனால நமக்கு ஏதாவது ஆபத்து வருமா வராதா அப்படின்றத பற்றி தான் நீங்கள் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாக நம்ம குலதெய்வம் கோயில் அப்படி இல்லைன்னா நம்மளோட இஷ்ட தெய்வங்களோட கோயிலில் போயிட்டு நமக்கு இருக்கிற கஷ்டங்களை சொல்லி நம்ம மனசார வழிபடுறதை வழக்கமாக வச்சிருப்போம். அந்த வகையில் நம்ம வாழ்க்கையில் கூடாத காரியம் கூடிடுச்சு அப்படின்னா நான் வந்து தீ மிதிக்கிறேன், இல்லை பால் குடம் எடுக்கிறேன், இல்லை காவடி எடுக்கிறேன், இந்த மாதிரி வருஷம் வருஷம் வந்து நாங்கள் கிடா வெட்டுறோம், இந்த மாதிரி சாமி கிட்ட வேண்டுறதை வழக்கமாக வச்சிருப்போம். இதில் நம்ம வேண்டன காரியம் நிறைவேற்சி அப்படின்னா நிறைய பேர் அந்த வேண்டுதலை போயிட்டு கோயிலில் நிவர்த்தி பண்ணிடுவாங்க. இன்னும் ஒரு சில பேர் வறுமையின் காரணமாக அந்த நேர்த்தி கடனை செய்யறதுல தாமதம் ஏற்படும். அந்த மாதிரி நம்ம கோயிலில் வேண்டிக்கிட்ட வேண்டுதலை நிறைவேற்றலை அப்படின்னா என்ன ஆகும்னா, பொதுவாக நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க சொல்லுவாங்க, கோயிலில் வேண்டிக்கிட்ட வேண்டுதலை நிறைவேற்றலை அப்படின்னா நம்மளுக்கு நல்ல நேரம் இருந்தாலும் தசா புத்தி கிரகங்களோட தன்மைகள் வந்து மாறுபடும் அப்படின்றத நம்ம பெரியவங்களும் ஜோதிடர்களும் சொல்றதை நம்ம கேட்டிருப்போம். ஆனால் உண்மையிலேயே பார்க்க போனால் எந்த ஒரு கடவுளும் தன்னோட பிள்ளைகள் வந்து தனக்கு செலுத்த வேண்டிய காணிக்கையை செலுத்தலை அப்படின்ட்டு நமக்கு எந்த விதமான கஷ்டத்தையும் கொடுக்கறது இல்ல. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற டெக்னிக்கல் உலகத்துல நம்ம பூமி போலவே நம்ம சூரிய குடும்பம் போலவே இன்னும் எண்ணற்ற பூமிகள் எண்ணற்ற சூரிய குடும்பங்கள் வந்து இருக்கிறதா நம்மளோட விஞ்ஞானிகள் வந்து கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில் நம்மலாம் கடவுளுடைய பார்வையில் ஒரு தூசிக்கு சமானம். ஸோ அதனால் நீங்கள் சாமிகிட்ட போயிட்டு எனக்கு நீ இதை பண்ணினா நான் உனக்கு பதிலுக்கு இதை பண்ணுறேன் அப்படின்னு வேண்டுறது அது அவங்கவுங்களோட நம்பிக்கையை பொறுத்தது. அதனால் உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு தெய்வமும் தன்னுடைய பிள்ளைகள் செய்கிற தப்பை வந்து மன்னிச்சு ஏற்றுப்பாங்க. நீங்கள் சின்ன வயசுலேருந்து வேண்டின வேண்டுதல்களை மறந்து போயிருப்பீங்க. அதனால் உங்களோட வேண்டுதல்களை உங்களால் நிறைவேற்ற முடியல, அதனால தான் உங்கள் குடும்பத்தில் வந்து கஷ்டம் நடக்குது, கஷ்டம் வருது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு சின்ன பரிகாரம் மூலமாக உங்களோட எல்லா நேர்த்தி கடனையும் நீங்கள் நிவர்த்தி பண்ணிடலாம். அது என்ன பரிகாரம்னா, உங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு பௌர்ணமி அன்னைக்கு போயிடுங்க. போனதுக்கு அப்புறம் எப்படி வேண்டணும்னா, நாங்கள் தெரிஞ்சு தெரியாம ஏதாவது நேர்த்தி கடனை செய்ய தவறி இருந்தா நீ தான் எங்களை மன்னித்து காத்தருளணும் அப்படின்னு மூணு பௌர்ணமி அன்னைக்கு நம்மளோட குலதெய்வம் கோயிலில் போயிட்டு நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம எந்த சாமி கிட்ட என்ன வேண்டுதல்கள் வேண்டி அதை வந்து நம்ம நிவர்த்தி பண்ணாமல் இருந்தாலும் இந்த மாதிரி குலதெய்வம் கோயிலில் மூணு பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு நம்ம சாமியை கும்பிட்டுட்டு வந்தாலே அந்த நேர்த்தி கடன் எல்லாமே செஞ்சு முடிச்சதுக்கு சமமாயிடுமாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலில் டெக்னிக்கல் சம்மந்தமான வீடியோஸ் ப்ளஸ் வந்து ஜென்ரல் நாலேஜ் சம்மந்தமான வீடியோஸ் தான் அதிகமாக வரும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.